வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். மகா சிவராத்திரியை பற்றி பதிவுகள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்க்காதவங்க போய் பாருங்கள். மகா சிவராத்திரி அன்னைக்கு போய் நம்ம இரவு முழிக்கிறோம். முழிச்சிட்டு கண்டிப்பாக மறந்துடாமல் அந்த ஆலயத்தில் செஞ்சுட்டு தான் வரணும் அப்படிங்கக்கூடியதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். நிறைய பேர் அதை செய்ய மாட்டாங்க. ஏதோ சிவன் கோவிலுக்கு போகணும், இல்லை ஏதோ ஒரு குலதெய்வ கோவிலுக்கு போகணும், அங்கே வந்து நாங்கள் முழிச்சிருந்தோம், முழிச்சிருந்துட்டு நாங்கள் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம். சில பேர் பார்த்திங்கன்னா அந்த சிவராத்திரிக்கு மறுநாளே வந்து கடாயெல்லாம் வெட்டி சாப்பிட்ருவாங்க. அப்படியெல்லாம் கூட சில கோவில்களில் நடக்குது. ஏன்னா சில ஆலயத்தில் பார்த்திங்கன்னா அசைவ பலி கொடுத்து வழிபாடு பண்ணக்கூடிய கோவில்கள் இருக்கும். குலதெய்வ கோயிலில் கண்டிப்பாக வந்து பலி கொடுத்து தான் வந்து தெய்வத்தை வழிபாடு பண்ணுவாங்க. நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் வழிபட்டுக்கோங்க, ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துடாமல் இருங்க. என்ன அப்படின்னா, சிவன் கோவிலாக இருந்தால் 6 கால பூஜையோ அல்லது 4 கால பூஜையோ கண்டிப்பாக நடக்கும். எல்லா சிவ ஆலயங்கள்லையும் நடக்கும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய ஒரு மறந்துடாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயம், அன்றைய தினம் பாலோ தயிரோ அல்லது ஏதோ ஒரு பூஜைக்கான ஒரு பொருள் அங்கே இருக்க ஆலயத்தில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட நம்ம வாங்கி கொடுக்கணும். இதை வந்து எல்லோருமே மறந்துடாமல் செய்யக்கூடிய விஷயம் அதுதான். அதே போல் அன்னைக்கு இரவு வந்து எல்லாரும் முழிச்சிட்டு இருப்பாங்க, விரதத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம சில விஷயங்கள் கொடுக்கலாம். இதையும் நான் சொல்லிடுறேன். ஒன்று, பழங்கள் ஜூஸ் வந்து சில பேருக்கு நம்ம எல்லாருக்கும் கொடுக்க முடியாது, ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிற இடத்துல. ஆனால் அளவாக இருக்கிற இடங்கள்ல அவங்களுக்கு ஜூஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் உணவாக கொடுக்கலாம். அதே போல் தயிரோ அல்லது மோரோ பாலோ ஏதோ ஒன்று அவங்களுக்கு உணவாக எடுத்துக்கிறதுக்கு அந்த ஒரு விஷயம் மக்களுக்கு வந்து அங்கே முழிச்சிட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். அது நம்ம வீட்டில் நமக்கான அத்தனை பிரச்சனைகளை தீர்த்து பல நலன்களை கொடுக்கக்கூடியது, வம்சாவளிக்கான செல்வாக்கியங்களை கொடுக்கக்கூடியது. அந்த மாதிரி செய்யலாம். இல்லை அல்ல ஒரு அவலாவது பிசைஞ்சு அதை வந்து ஒரு ஒரு உருண்டை, சின்ன சின்ன உருண்டை திரட்டி கொடுக்கறது. மாவிளக்கு இருக்கு இல்லையா, அந்த மாவிளக்கு வந்து எள்ளு கண்டிப்பாக மாவிளக்கில் எள்ளு வந்து வறுத்து போட்டு மாவிளக்கு செஞ்சு வெல்லம் கலந்து மாவிளக்கு செஞ்சு அதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்கலாம். இந்த மாதிரியான சின்ன சின்ன உணவு முறைகளை, எளிமையான உணவு முறைகளை போன வருடம் பார்த்திங்கன்னா ஒரு ஆலயத்தில் நடந்த ஒரு சிறப்பான விஷயம், ஒரு தென்னை மரம் தோப்பு ஆளர் வந்து என்கிட்ட பேசியிருந்தார் சிவராத்திரிக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே. அப்போ நான் சொல்லியிருந்தேன், நஷ்டமாக இருக்குமா என்னன்னு தெரியல, எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா. அவருக்கு இருந்த பிரச்சனை பார்த்திங்கன்னா அவங்களுடைய தாய் தகப்பனாராக அவர் நல்லா கவனிச்சிக்கல. அவர் இங்கே இறக்கும்போது இவங்களை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சி கடைசி வரைக்கும் அவரை பார்க்கவே முடியல, அந்த சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்போ அவங்க மனதில் இருந்தக்கூடிய அந்த ஏக்கம் இவருக்கு என்ன பண்ணுதுன்னா எல்லா தொழில் தடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. செல்வாக்கியமே கிடையாது, வியாபார தடைகள் அதிகமாக இருக்குது. ஒரு தேங்காயோட விலை வந்து ரொம்ப கம்மியாகுது. என்னதான் விளைஞ்சாலும் லாபம் இல்லாத ஒரு செயலாயிடுது. அப்போ அந்த மாதிரி வந்து சொல்லும்போது நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சிவராத்திரி வருது, அன்றைக்கு இரவு வந்து உங்களுடைய அதாவது அந்த மரத்தில் இறக்குன இளநீ எடுத்து அங்கே விரதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லி. அவர் ஒரே காலாக நல்லதாக போச்சுன்னு மனசில் எடுத்துக்கிட்டு அம்மா சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு திருவண்ணாமலையே போயிட்டார். திருவண்ணாமலை போய் ஒரு கடை மாதிரி போட்டுட்டு இளநீ இலவசம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற மக்களுக்கு எல்லாம் அவரால் எவ்வளோ கொடுக்க முடிஞ்சதோ ஒரு வண்டி நிறையா ஏற்றிட்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வருடம் அதே வருடம் இன்றைக்கி நீங்கள் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க, இளநியோ தேங்காயோ என்ன விலை விற்கிதுன்னு நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். மறு வருடம் வரங்குள்ள அவ்வளோ அருளாசிகள். இன்றைக்கி அவருடைய முகத்தில் அவ்வளோ ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே நிறைஞ்சிருக்கு, செல்வாக்கியம் கூடுது. இதை விட என்ன வேணும் ஒரு அருளாசி சொல்லுங்கள். அது போல் விரதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு பழ ஜூஸோ இல்லை பழங்கள் நறுக்கி வச்சு கொஞ்சம் கொடுக்குறதோ எது வேணும்னாலும் உணவு இல்லாமல் மற்ற எல்லாமே ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளால் என்ன முடியும் அதை வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு கேக்கு கூட கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லலாம். ஒரு டீயாவது வாங்கி இந்தாங்க சாப்பிடுங்க. அந்த விரதம் இருக்கக்கூடிய தன்மையில் சிவபெருமான் இறங்கி அந்த பூமியில் எங்கெல்லாம் விரதம் இருக்காங்களோ அங்கெல்லாம் சிவபெருமான் அங்கே உயிரோட்டமாக இருந்து அதை ஆனந்தமாக ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த தருணத்தில் நாம் செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தானங்கள் வந்து நமக்கு மிகப்பெரிய அருட்களை கொடுக்கும், மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும், மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆக இந்த மாசி மகா சிவராத்திரி அன்று இந்த வரத்தையும் சேர்த்து நீங்கள் பெற்றுக்கணும், மறந்துடாமல் செய்யுங்க. இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், சிவனுடைய எத்தனை கால பூஜையாக இருந்தாலும் இரவு தங்குனவங்க காலையில் நடக்கக்கூடிய அந்த தீபாராதனையே மறந்துடாமல் பார்த்துட்டு தான் கிளம்பணும். சில பேர் அவசரப்பட்டு நான் வெளியூர் சோழி இருக்குது அப்படின்னா அந்த கடைசி அந்த 6வது கால பூஜையோ அல்லது 4வது கால பூஜையோ பார்க்காம நம்ம கிளம்புறோம் அப்படிங்கிறது பாவத்தை சேர்க்குமா. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே போல் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் அங்கே முழிக்கும் போது வில்வ இலை வந்து அந்த ஆலயத்தில் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணணும், சிவனுடைய பாதத்தில் வச்சு வழிபாடு பண்ணணும். இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது, அதை வந்து மறந்துடாமல் நீங்கள் பண்ணுங்கள். முக்கியமாக நான் சொன்ன அந்த ஒரு சின்ன சின்ன தர்மம் அதை மறந்துடாமல் கடைபிடிங்க. இரட்டிப்பான பலன்களை நிறைந்து பெற்று நிறைந்த அருளும் ஆனந்தமும் மகிழ்ச்சியும் பெற்று நலமோடு வாழணும் என்ற அருளாசியோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.